ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா TNTET PAPER-1 நியமன தேர்வுக்கான மேக்ஸ் கொஷின் தான் பார்க்க போகிறோம். இந்த படம் பாருங்கள். ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்ற மர உரு, இந்த மர உரு வரைபடத்தின் எண் மதிப்பு என்னென்னு கேட்டிருக்காங்க. இது நம்ம ஈஸியாக ஏற்கனவே இது மாதிரி சம்ஸ் நிறைய போட்டிருக்கோம், பார்த்துக்கலாம். முன்னாடி வீடியோஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? சரி, இதுக்கு இந்த வரைபடத்தின் எண் மதிப்பு தான் கேட்டிருக்காங்க. இந்த நம்பர்லேருந்து நம்ம கீழே இருக்கிற நம்பர்லேருந்து போகணும். இதுதான் மர உரு வரைபடம். இதில் கீழே என்னென்ன நம்பர் இருக்குது பாருங்கள். இந்த பக்கம் 6 5, நடுவில் அதுக்கு நடுவில் என்ன போடணும் அப்படின்னா ப்ளஸ் போடணும்னு அர்த்தம். அப்போ இங்கே ப்ளஸ் போடணும். இப்போ 6 5 கூட்டினா 11. ஓகேங்களா? அடுத்து இங்கே 4 பெருக்கல் 11. அப்போ 4க்கும் 11க்கும் நடுவில் என்ன இருக்குது? பெருக்கல் இருக்குது. அப்போ 4 பெருக்கல் 11. ஓகேங்களா? இப்போ இந்த பக்கம் பாருங்கள், 20 மைனஸ் மேலே மைனஸ் இருக்குது, 20 6 இருக்குது, மேலே மைனஸ் இருக்கனால 20 மைனஸ் 6 என்ன வேல்யூ வரும்? 14. மேலே என்ன இருக்குது? அதுக்கு மேலே வகுத்தல் இருக்குது. இந்த பக்கம் இது ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணால் இந்த இடத்துல நம்ம 14ன்னு போடணும். இப்போ 14க்கும் 17க்கும் நடுவில் என்ன இருக்கும்? வகுத்தல் இருக்கும். ஓகேங்களா? இப்போ இந்த நம்பருக்கும் மேலே இந்த நம்பருக்கும் இந்த நம்பருக்கும் இங்கே நடு நம்பர். சரி, இதை பெருக்கி வச்சுப்போம். 4 11 44. 44 7ஆல் வகுத்தோம் அப்படின்னா 2. சரி, சாரி, 14 7ஆல் வகுத்தோம் அப்படின்னா 2. ஓகேங்களா? அப்போ 44 இங்கே வரும், 2 இங்கே வரும். அப்போ 44க்கும் 2க்கும் நடுவில் என்ன இருக்குது? மைனஸ் இருக்குது. இப்போ 44லேருந்து 2 மைனஸ் பண்ணோம் அப்படின்னா 42. ஆன்சர் வந்து 42. ஆப்ஷன் பி தான் கரெக்டான ஆன்சர். ஆப்ஷன் பியில் இருக்குது பாருங்கள். ஓகேங்களா? இப்படி தான் போடணும். கீழே நான் போட்டிருக்கேன் பாருங்கள், அது எப்படிலாம் எடுத்து எழுதிருக்கோன்னு. நான் இப்போ அங்கேயே விளக்கமாக சொல்லிட்டேன், உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? இதையும் பார்த்துக்கோங்க. அடுத்த சம் பார்க்கலாம். 4/5, 2/3, 3/7 மற்றும் 11/15 இறங்கு வரிசையில் எழுதுக. 4 பின்ன எண்கள் கொடுத்துருக்காங்க, அது இறங்கு வரிசையில் எழுத சொல்லியிருக்காங்க. இறங்கு வரிசைனா என்னென்னா பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பருக்கு போகிறது. சரி, அது எப்படி போடலான்னு பார்க்கலாம். ஈஸியாக நீங்கள் போட்டுக்கலாம். என்னென்னா ஒன்று பர்சன்டேஜ் கண்டுபிடிக்கிற மெத்தடில் போடணும், இன்னும் ஒன்று அப்படியே டிவைட் பண்ணிக்கோங்க. இருக்கிற நம்பரை நீங்கள் இது வந்து எல்சிஎம் எடுத்து போட்டால் ரொம்ப லென்த்தியாக இருக்கும். ஈஸியாக இருக்கிற நம்பர் சின்ன சின்ன நம்பர் தான், எல்லாமே 15க்குள்ளே இருக்குது. அதனால் மேலே இருக்க நம்பர்லேருந்து கீழே இருக்க நம்பரோட வகுத்து வகுத்து நீங்கள் போட்டுக்கலாம். இதோ போட்டிருக்கோம் பாருங்கள். 4/5, 2/3, 3/7, 11/15. 4/5 வகுத்தோன்னா 0.8 கிடைக்கும். இங்கே போட்டிருக்கோம் பாருங்கள். அடுத்து 2/3க்கு 0.66 கிடைக்கும். அடுத்தது 3/7க்கு என்ன கிடைக்கும்? 0.428 கிடைக்கும். 11/15க்கு இதை இங்கே போட்டிருக்கோம் பாருங்கள், 0.733. இதில் எது வந்து பெரிய நம்பர்னு பார்க்கணும். பாயிண்ட்டுக்கு அப்புறம் எது பெருசு பெரிய நம்பராக இருக்கோ அதுதான் பெரியது. ஓகேங்களா? இப்போ 0.8 பெருசு, இது 1, இது 2, 0.7 அதை விட சின்னது, 0.6 அதை விட சின்னது, 0.4 அதை விட சின்னது. ஏன்னா இது இறங்கு வரிசையில் எழுதணும், பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பருக்கு. ஓகேங்களா? அதுக்கு நேர் நேராக என்ன இருக்குது அதை எடுத்து எழுதணும். இப்போ இதுக்கு நேராக என்ன இருக்குது? 11/15. ஏன்னா பின்னெண்களில் தானே கொடுத்துருக்காங்க ஆப்ஷனு, அதனால் அப்படி எழுதணும். அப்போ 0.8ன்றது ஃபஸ்ட்டு வரும் பெருசு, அப்போ 4/5 பெருசு, அதை விட சின்னது 11/15, அதை விட சின்னது 2/3, அதை விட சின்னது 3/7. எல்லாத்துக்கும் நம்பர் கொடுத்துருக்கோம் பாருங்கள். அதுபடி ஃபஸ்ட்லேருந்து நம்ம எழுதிக்கணும். ஃபஸ்ட்லேருந்து இல்லை, எது பெரிய நம்பரோ பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பர் படி நம்ம எழுதிக்கணும். இந்த ஆன்சர் எந்த ஆப்ஷனில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் டியில் இருக்கும். ஆன்சர் டி தான், ஆப்ஷன் டி தான் கரெக்டான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், பிரிவு அளவு 10 மற்றும் வீச்சு 8 எனில் பிரிவுகளின் எண்ணிக்கை. இது வந்து 8th standard maths புக்கில் பேஜ் நம்பர் 228 இருக்கும். இது பயிற்சி கணக்குகளில் இருக்கும். ஓகேங்களா? இதுக்கு நீங்கள் ஃபார்முலா தெரிஞ்சுக்கிட்டால் போதும், அது ஈஸியாக போட்டுக்கலாம். ஓகேங்களா? இந்த பட்டை வரைபடம்லாம் போடுறோம் இல்லைங்களா, இப்படி படம் வரைவோம் இல்லையா? அப்போது கீழே எந்தெந்த அளவில் நம்ம கொடுப்போம் அப்படின்னா 1 to 20, இல்லைன்னா நீங்கள் டாப்லர் காலம் கொடுத்து சம் கொடுத்துருப்பாங்க அப்படின்னா 1லேருந்து 20 வரைக்கும் 4 பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க, 1லேருந்து 10 வரைக்கும் 4 பேர், 10லேருந்து 20 வரைக்கும் 5 பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க. அது மாதிரி போட்டு சம்மு கேட்பாங்க இல்லையா? அதில் 1க்கும் 10க்கும் உள்ள இடைவெளி என்னென்னா 10. இது 10 அலகுகள், இது 10, இதுதான் அது. ஓகேங்களா? இது 1லேருந்து இல்லை 0லேருந்து சொல்லுவாங்க. அப்போ இதுலேருந்து இதை கழிச்சோன்னா அதுக்கு என்ன கிடைக்குதோ அதான் பிரிவு அளவு. இந்த 20லேருந்து 10 கழிச்சோன்னா 10, அதான் அவங்க டேரெக்டாக பிரிவு அளவுன்னு கொடுத்துட்டாங்க. பிரிவு அளவு 10, வீச்சு 80ன்னு கொடுத்துட்டாங்க. அதுக்கு ஃபார்முலா என்ன அப்படின்னா பிரிவுகளின் எண்ணிக்கைக்கான ஃபார்முலா. பிரிவுகளின் எண்ணிக்கை ஈக்குவல் டு வீச்சு பை பிரிவு அளவு. வீச்சு என்ன கொடுத்துருக்காங்க? 80. வீச்சுனா மிகப்பெரிய அளவுலேருந்து மிகச்சிறிய அளவில் கழிக்கிறது தான். அதை டைரெக்டாக வீச்சு என்னன்னு கொடுத்துட்டாங்க, 80ன்னு கொடுத்துட்டாங்க. இப்போ பிரிவுகளின் எண்ணிக்கை ஈக்குவல் டு வீச்சு பை பிரிவு அளவு. இப்போ வீச்சு வந்து 80, பிரிவு அளவு 10, 80 10 அளவு கொடுத்தோன்னா 8. அப்போ ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி தான் கரெக்டான ஆன்சர், 8. ஓகேங்களா? இந்த 3 சம்மில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட்ஸில் தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். Thank you friends.